வணக்கம் தமிழ் உறவுகளே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது pozhil panbalai. சிங்கப்பூரில் இயங்கி வரும் வாழ்வியல் ilakkiya pozhil என்னும் தமிழ் அமைப்பின் ஒரு அங்கமாக திகழ்கிறது pozhil panbalai. எண்ணற்ற தமிழ் பாக்களை இசையோடு வழங்கி வருகிறது. சங்க இலக்கிய பாடல்கள் கூறும் வாழ்வியல் தத்துவங்களை இசையோடு வழங்கி இணையம் வழி உங்கள் உள்ளத்தை இதமாக்கிக் கொண்டிருக்கிறது pozhil panbalai. வண்ண வண்ண தமிழ் பாக்களை கேட்டு மகிழ தொடர்ந்து இணைந்திருங்கள். www.zeno.fm/pozhilfm. மேலும் அமைப்பின் இணைய பக்கமான www.ilakkiyapozhil.com இணைய பக்கத்திலும் pozhil பண்பலைக்கான இணைப்பினை கொடுத்துள்ளோம். முகநூல் வழியாகவும் pozhil panbalai நிகழ்ச்சிகளை கேட்டு மகிழ முடியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அமைப்பின் முகநூல் முகவரி ஆங்கிலத்தில் வாழ்வியல் ilakkiya pozhil Singapore என்னும் 4 சொற்கள். முகநூல் வழி நேயர்கள் தங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் வழங்கலாம். அந்த கருத்துக்களை வானலையில் வலம் வர செய்வோம். pozhil பண்பலையில் கவிநயம் நிகழ்ச்சியின் வழி உலகெங்கும் உள்ள கவிஞர்கள் உங்கள் செவிகளில் தென்பாய கவிமழை பொழிய வருகின்றனர். என் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பது நான் உங்கள் கவிஞர் இயல். வாருங்கள், கவிஞர்களின் கவிதைகளை ருசிப்போம். வணக்கம். கவிநயம் நிகழ்ச்சியில் இன்றைய தலைப்பு ஐம்பால். ஐம்பால்னு சொல்லதுமே நமக்கெல்லாம் நினைவுக்கு வரக்கூடியது ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலர்பால், பலவின்பால். இங்கே நம்ம கவிஞர்கள் அழகு தமிழில் என்னென்ன ஐம்பாலினை கவிதையா மொழிகிறார்கள் என்று கேட்டு மகிழ்வோமா? சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் pozhil பண்பலையின் கவிநயம் நிகழ்ச்சியில் தனது முதல் கவிதையை வழங்க வருகிறார் செல்வமணி அரங்கநாதன், கவிஞர், சத்தியமங்கலத்திலிருந்து. வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள்.
வணக்கம். அழகெனப்படுவது ஐம்பாலன்று, அழுங்கல் இல்லா அளிமிக நன்று. பல்லுயிர் காக்கப் பரிவுடன் என்றும் புலமிகப் பெற்றே பொலிவுறல் வேண்டும். ஈடிலா வடிவெனும் ஈட்டத்தோடே பீடுயர் நட்பைப் பெறுதலே இன்பம். ஐந்திணை செழித்த பைந்தமிழ் நாட்டில் செந்தமிழ் வண்மை சிந்தும் வனப்பு. பொன்னும் மணியும் புனையா அழகை மன்பதை எங்கும் மன்னிய அன்பே. ஈரம் மிகவே ஈர்த்துளம் அணைக்கும் ஆர்ப்பிலா தென்றும் அரவணைத் திணைக்கும். மடந்தையரென்றால் வடிவினில் அழகை அடைவதே சிறப்பென அடிபடல் நன்றோ. ஐம்பால் கூட்டுமோ அணங்கின் வலிமை. குமரிப் பெண்ணைக் கும்புடன் வருத்தும் கொடுமைகள் ஒழிக்கக் கூடி வெல்லவே அடல்மிகக் கூட்டுக ஆண்மகன் போன்றே. அதுவே ஊற்றம் அதுவே செற்றம் அதற்கிணை இல்லை ஐம்பால் அழகே. நன்றி. செல்வமணி அரங்கநாதன், சத்தியமங்கலம்.
நன்றி கவியே. சத்தியமங்கலத்திலிருந்து கவிஞர் செல்வமணி அரங்கநாதன் அவர்கள் தன்னுடைய கவிதையை வழங்கினார். அழகென்பது ஐம்பாலன்று என்று துவங்கியே மன ஈரத்தையும் மாண்பையும் உணர்த்தி மடந்தையர் என்றால் வடிவினில் அழகை அடைவதே சிறப்பென அடிப்படல் நன்றோ என்ற கேள்வியுடன் கவிமகளுக்கு அழகு சேர்த்துள்ளார் கவிஞர். பெண் கொடுமைகளை ஒழிக்க வேண்டும் என்ற ஆழ்கருத்துடன் அமைந்த கவிதையை தந்தமைக்கு அன்பான நன்றிகள் கவிஞரே. செவிநகர் கனியமுதம் பருக செந்தமிழ் பாக்களை சுவைக்க இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். கவிநயம் நிகழ்ச்சியில் அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் முனைவர் சேந்தன் பனையவயல் சிவகவி காளிதாசன் அவர்கள் திருப்பெருந்துறையிலிருந்து.
வணக்கம் பொழிலே. கவிநயம் நிகழ்ச்சி. இன்றைய தலைப்பு ஐம்பால். ஐம்பால் கவிதை இதோ. என்பால் அன்பால் இருப்பவர் யாவரும் நண்பா என்றே அழைப்பார் நாளும் தெம்பாய் அதனால் தெளிவுடன் இருந்து துன்புல போக்கி துணிவுடன் வாழ்வில் முன்புல மாந்தர் சொன்னதை ஏற்று கொம்புல விலங்கை போல் நடவாமல் பண்புல வகையில் அறத்தோடு நின்று கம்பெடுக்காமல் களி எடுக்காமல் அன்பால் பகைவரை என்பால் ஈர்ப்பேன். பெண்பால் வெறுப்பால் கள்ளிப்பாலை பெற்றவள் புகட்டும் பேதமை நேரில் நற்றவ மதுரையில் நானே கண்டேன். முப்பால் அருந்த மூளை வளரும் மூடத்தனங்கள் அப்பால் ஓட அறமே பெருகும். விருப்பால் பணத்தை சேர்க்க துடிக்கும் வீண்மதி கேடர்கள் நாயினும் கீழாய் ஆவின் பாலை அறவே கறக்க கன்றினை கொல்லும் கயமையை கண்டேன். ஆண்பால் பெண்பால் இரண்டும் சேர்ந்தால் அன்பால் இயங்கும் உலகம்தானே. தீம்பால் சுவை போல் பலர்பால் இருந்தால் தீங்கே இல்லா உலகம் தானே. பலவின்பாலும் ஒன்றன்பால்தான், பலவின்பாலும் ஒன்று அன்பால்தான். சீம்பால் காய்ச்சி கருப்பட்டி சேர்த்தால் கூம்பால் திரண்டு கடும்பே சுவைக்கும். வீம்பால் வெறுப்பால் விளையும் தீமை காம்பால் இலை பூ காய் கனி சுமந்து கனிவாய் வழங்கும் மரம்போல் வாழ்ந்து அன்பால் இணைந்து ஐம்பால் நிலத்தில் அறத்தோடு வாழ்வோம் மரத்தமிழ் மக்கள். உன்பால் என்பால் உள்ளது கவிதை, தெம்பால் எடுத்ததை செப்புவன் நலனே. உன்பால் என்பால் உள்ளது கவிதை, தெம்பால் எடுத்ததை செப்புவன் நலனே. நன்றி பொழிலே, நன்றி வணக்கம். முனைவர் சேந்தன் பனையவயல் சிவகவி காளிதாசன், திருப்பெருந்துறை.
நன்றி கவியே. திருப்பெருந்துறையிலிருந்து முனைவர் சேந்தன் பனையவயல் சிவகவி காளிதாசன் அவர்கள் தன்னுடைய கவிதையை வழங்கினார். பகைவரையும் அன்பால் ஈர்க்கவும் பெண்பால் வெறுப்பால் கள்ளிப்பாலை பெற்றவள் புகட்டும் பேதமை ஒழிய வேண்டும் என்றால் தமிழின் முப்பால் அருந்த வேண்டும், மூடத்தனங்களை ஒழிக்க வேண்டும் என்று தனது கவிதையின் வழி கருத்தை புகட்டி அறத்தை அறிவுறுத்தியமைக்கு அன்பான நன்றிகள் கவிஞரே. கவிநயம் நிகழ்ச்சியில் தனது அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் மருத்துவ பாவலர் ஆசா கந்தன் அவர்கள், திருவொற்றியூரிலிருந்து. வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள்.
பொழில் பண்பலையின் கவிநயம் நிகழ்ச்சியில் பங்கேற்று வெயில் என்ற தலைப்பில் மருத்துவ பாவலர் ஆசா கந்தன் சென்னை திருவொற்றியூரிலிருந்து வழங்கும் கவிதை இதோ. தலைப்பு ஐம்பால். மானிடர் தலைக்கு இயற்கை சூட்டிய அழகு மகுடம் தலைமுடியாம். இருபாலருக்கும் ஈர்க்கும் அழகு முடியெனினும் பெண்பாளருக்கு அள்ளித்தரும் அழகொடு மங்களம். தலைவிரி கோலம் பாண்டியன் அவையில் கண்ணகி கூந்தலும் சினந்து ஆடியது. துரியனால் அவிழ்ந்த பாஞ்சாலி கூந்தல் துரியனை முடித்த பின்னே தலையில் முடிந்தது. குழல் அழகம் கொண்டை பனிச்சை துஞ்சை என கூந்தலை ஐவகையில் முடித்தலே ஐம்பால். செயற்கை அழகு வகை என்பார் சிலர், கூந்தலின் இயற்கை பண்பு நலம் என்பார் சிலர். வேண்டுதல் முடித்து மழித்து சந்தனம் பூச்சோடு குழந்தை மொட்டை அழகு. கிருஷ்ணன் கொண்டை கையில் புல்லாங்குழல் தத்தி நடக்கும் சிறுமி அழகு. இரட்டை சடையில் பள்ளி செல்லும் சிறுமியர் கூட்டம் அழகு. பருவமங்கை ஒற்றை சடையில் ஒய்யாரமாய் நடப்பது அழகு. ஆறடி கூந்தல் அழகு. அளவோடு வெட்டிய நேர்முடி கற்றையும் அழகு. நடுவயது பெண்டிர் பூச்சுற்றிய அழகு கொண்டை அழகு. சட்டகத்தில் தாத்தாவுடன் நிற்கும் கொப்பு கொண்டை பாட்டி அழகு. கேரள மகளிர் ஈரம் காயாத சுருண்ட முடி அழகு. முன்சிகையில் வெள்ளை கீற்று அன்னை இந்திரா காந்தி தலைமுடி அழகு.
வயற்காட்டில் வியர்வை சிந்தும் பெண்டிர் குடுமி கொண்டை அழகோ அழகு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆசா கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
நன்றி கவியே. சென்னை திருவொற்றியூரிலிருந்து மருத்துவ பாவலர் ஆசா கந்தன் அவர்கள் தனது கவிதையை வழங்கினார். மானுடரின் அழகை மலரச் செய்து குழல், அலகம், கொண்டை, பனிச்சை, துஞ்சை என கூந்தலை ஐவகையில் முடித்தலை ஐம்பால் என்கிறார் நமது கவிஞர். கிருஷ்ணனின் கொண்டையில் இருந்து 6 அடி கூந்தல் அழகினையும் கவிதையில் பின்னி பிணைத்து கவிதை வழங்கியமைக்கு நன்றி கவிஞரே. சிங்கையிலிருந்து இசைக்கும் செந்தமிழ் பாடல்களை சுவைக்க இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். கவிநயம் நிகழ்ச்சியில் தனது அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் இளஞாயிறு அவர்கள். வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள்.
ஆ. இளஞாயிறு, திருப்பூர், திருப்பூர் மாவட்டம், தமிழ்நாடு. கவிதை தலைப்பு ஐம்பால். காரிருள் சூழ்ந்ததோ எனும் கருங்கூந்தல், அடுக்குகளின் முடிப்போ எனும் சடையலங்காரம், அதில் மின்னல் வெட்டியதோ என மல்லிகை முல்லை பூச்சரம், எல்லாம் அழகுதான். ஆனால் எங்கோ அறிவு அடிபடுகிறது அழகின் முன்னால். மனக்கசப்பில் வந்த சண்டையில் எதிராளியின் ஆயுதமாகி போனதோ அவர் கை சிக்கிய சிகை. அழகிழந்து பொலிவிழந்து அடிவிழுந்து வலியால் துடிக்கும்போது மனம் நினைக்கிறது, சீவக்காய் அரப்பு போட்டு வளர்க்கும் நெடுங்கூந்தலை விட வெட்டிவிட்ட குறுங்கூந்தலும் அழகுதான், பாதுகாப்புதான். முடியழகை கண்ணாடி முன் பார்த்து முடிவு செய்தது மனம். அறிவோடு இணையும் போதுதான் அழகும் பாதுகாப்பாகிறது.
நன்றி கவியே. திருப்பூரிலிருந்து கவிஞர் இளஞாயிறு அவர்கள் தனது கவிதையை வழங்கினார். சண்டையில் எதிராளியின் ஆயுதமாகி அவள் கூந்தல் வலிமை இழக்கையில் அழகிழந்து அடிபணிகிறது. அதற்கு வெட்டிவிட்ட குறுங்கூந்தலே அழகுதான் என்றும் அழகினும் அழகு அறிவுடன் அழகு சேரல் என்ற கவிதையை வழங்கியமைக்கு அன்பான நன்றிகள் கவிஞரே. கவிநயம் நிகழ்ச்சியில் தனது அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் சோ கு செந்தில்குமரன் அவர்கள் புதுச்சேரியிலிருந்து. வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள்.
தமிழ் பணியை செம்பணியாய் செய்து வரும் சிங்கப்பூர் நாட்டின் பொழில் வானொலி நிலையத்தார்க்கும் சக கவிஞர்களுக்கும் அன்பு நேயர்களுக்கும் இன்றைய கவி நயம் நிகழ்ச்சியில் இந்திய நாட்டின் புதுச்சேரியிலிருந்து பங்கு பெறும் சோக்கு செந்தில் குமரனின் நல்வணக்கம். தலைப்பு ஐம்பால்.
பெண்டிர் அழகை போற்றும் விதமாய் பற்பல வருணனை பாவலர் தருவர். ஒவ்வொன்றாக உருவகப்படுத்தி ஓதுதல் என்பதோ உயரிய கவிதை. ஈசன் ஆடிய தருமியின் ஆட்டம் இனிய தமிழில் திரைப்படம் கண்டது. பின்னிய கூந்தல் படமெடு நாகமாய் பாடலில் தந்தவர் கவியின் அரசர். மழை தரு மேக மாண்புக்கிணையாய் மகளிர் கூந்தலை மதிப்புறச் செய்வர். நிறத்தால் இரண்டும் கருமை உடையதால் எழில் மிகு தோற்றம் ஏற்றம் பெறுமே. அடர்ந்த வனமும் அடர்ந்த கூந்தலும் காணும் கண்களுக்கழகாய் ஆகும். இலக்கியமெல்லாம் இதனை பற்றி எழுதியதெல்லாம் எண்ணில் அடங்கா. ஆற்றின் நெளிவு நீருக்கழகு, கருங்குழல் நெளிவு கண்ணுக்கழகு, மெல்லிய மலரின் மென்மை பண்பும் வெள்ளம் வற்றிய ஆற்று மணலின் செறிவது படிப்படியாக படிந்த தோற்றம் இவையெல்லாம் போற்ற வைத்திடும் பெண்டிர் கூந்தலை. இன்ன வகையெல்லாம் சங்க இலக்கிய சான்றாய் விளங்கும். ஐவகை பண்புகள் அழகாய் அமைவதால் ஐம்பால் என்றே அன்றே வழங்கினர் நமது முன்னோர் நற்றமிழாலே. நல்லதோர் வாய்ப்பை நல்கிய சிங்கப்பூர் நாட்டின் பொழில் வானொலி நிலையத்தார்க்கும் செவிமடுத்த நேயர்களுக்கும் சோக்கு செந்தில் குமரனின் நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி கவியே. புதுச்சேரியிலிருந்து கவிஞர் சோ கு செந்தில்குமரன் அவர்கள் தனது கவிதையை வழங்கியுள்ளார். பெண்ணின் கூந்தலின் அழகை வடித்துள்ளார் கவிஞர். அடர்ந்த வனமும் அடர்ந்த கூந்தலும் காணும் கண்களுக்கு அழகாய் ஆகும். இலக்கியமெல்லாம் இதனை பற்றி எழுதியதெல்லாம் எண்ணில் அடங்காதது என்றும், மழைதரு மேக மாண்புக்கிணையாய் மகளிர் கூந்தலை மதிப்புறச் செய்வர் என்ற வரிகளின் வழி வளைந்து நெளிந்து போகும் மேகம் மங்கை மோக கூந்தலோ என்ற ஒரு அழகிய பழைய பாடல் வரும். அந்த பாடலை நினைவுபடுத்தியுள்ளார் கவிஞர். நெஞ்சம் குளிரும் அழகு வரிகளில் கவிதை தந்தமைக்கு அன்பான நன்றிகள் கவிஞரே.
செவிநகர் கனியமுதம் பருக, செந்தமிழ் பாக்களை சுவைக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பொழில் பண்பலையில் கவிநயம் நிகழ்ச்சி தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர் கவிஞர் இயல். மேலும் அழகிய கவிதைகளுடன் அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கவிஞர் இயல்.